மூன்றாம் நாள் முன்னிட்டு காப்பு கட்டும் நிகழ்வு. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கரட்டுப்பட்டியில் அமைந்து எழுந்து அருள் பழித்து வரும் நமது குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ அடிவாரம் கருப்பசாமி, ஸ்ரீ அக்கம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள், ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் ஸ்ரீ ஏழு கன்னிமார் தெய்வங்களை வணங்கி காப்பு கட்டும் நிகழ்ச்சி ஆகஸ்ட் 1, 2024 ஆடி 16 நடைபெறுகிறது. காப்பு கட்டும் பக்தர்கள் காலை 9 முதல் 10:30க்குள் நடைபெறுகிறது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் அனைவரையும் அழைக்கும் ஸ்ரீ அக்கம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள் பூசாரி சரவணன், ஸ்ரீ ஏழுமலையான் பூசாரி பழனிச்சாமி, ஸ்ரீ கருப்பசாமி பூசாரி செல்வம், ஸ்ரீ மதுரை வீரன் பூசாரி ராஜ், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் ஸ்ரீ ஏழு கன்னிமார்கள் அபிஷேக பூசாரி பெருமாள்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இடி.